ரயில்ல செல்போனை பார்த்துக்கின்னு டிராவல் பண்ணின்னு இருக்கிற ஒரு பையனுடைய முகத்துல எதையோ வச்சு அழுத்துறான் ஒருத்தன். சில நொடியிலேயே அந்த பையன் மயங்கிடுறான். அவங்கிட்ட இருந்த செல்போனை எடுத்துக்கிறான். அவன் பாக்கெட்ல இருந்த பணத்தை எல்லாத்தையுமே தேடி எடுத்துக்கிறான் அந்த திருடன். ரயில் நிக்க போற இடம் வரும்போது அவனுடைய பேகையும் எடுத்துக்கின்னு கீழே இறங்கிடுறான். ரயில்ல தொலைதூரம் பயணம் செய்யும் போது நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது போன்ற ஆசாமிகள் குறிப்பாக நார்த் இந்தியா பயணப்படும் போது ரொம்பவும் அதிகமா இருப்பாங்க. பஸ் பயணத்தை விட ரயில் பயணம் ஒரு சில வகையில வசதிகள் இருந்தாலும் இது போன்ற ஆபத்துகளும் நிறைந்துதான் இருக்குது. இது போன்ற அனுபவங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.